திருவள்ளுவர் காட்டும் ஐந்தவித்தான் கடவுள் வாழ்த்து அதிகாரம் ஆறாம் பாடல் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் எனவும், நீத்தார் பெருமை இருபத்தி ஐந்தாவது குறளாக ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என இந்த சொல் இரண்டு முறை திருவள்ளுவர் பயன்படுத்தி உள்ளார். இப்பொழுது நாம் இரண்டாம் குறளுக்கு வருவோம். நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் உள்ளது. நீத்தார் என்றால் இந்த உலகின் ஒழுக்கங்களை கடைபிடித்து அதே நேரத்தில் தன்னுடைய உடல் சுகங்களை தவிர்த்து உடல் சுகங்களை நீத்து இந்த உலகியல் நன்மைக்காக தவம் செய்த முனிவர்களை குறிப்பது, பெருமையை பேசுவது நீத்தார் பெருமை ஆகும். எனவே இங்கே இது முனிவர்களை குறிக்கிறது. அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்கிறார். அதாவது அகன்ற வானத்தை உடைய வானுலகின் தலைவனாக இந்திரனே ஒரு அடையாளம் என்கிறார். இதற்கு இரண்டு உதாரணங்கள் பெருவாரியாக உரையாசிரியர்கள் கூறுகிறார்கள். ஒன்று எடுத்துக்கொண்டால் நகுஷன் என்பவர் தவம் செய்து இந்த இந்திர பதவியை அடைந்தார் என்று வருகிறது. எனவே தவம் செய்தால் இந்திர பதவியே கிடைக்கும் என்பதற்கு நகுஷனுடைய தொன்மம் உறுதி செய்கிறது. இதற்கு அடுத்ததாக பரவலாக திரு பரிமேலழகர் கொடுத்த நிலையில், அதாவது ராமாயணத்தில் அகலிகை என்ற ஒரு அழகான பெண், கௌதம முனிவரின் மனைவி, அவளை அடைய முயற்சி செய் இந்திரன் முயல்கிறான். தேவஉலகின் தலைவனாகிய இந்திரனை கௌதம முனிவர் சாபமிடுகிறார். அவன் பூனையாகி போகிறான். இது பரிபாடலில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் உள்ள எழுத்து மண்டபத்தில் சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. அந்த சித்திரத்தை பார்த்து மக்கள் இது முனி கௌதம முனிவர், இது பூனையாகிய இந்திரன், அந்த தவ முனிவரின் தவ தவையினால் இந்திரன் பூனையாக, இங்கே பூனை என்பதற்கு பரிபாடலில் பூசை என்ற சொல் வருகிறது. பூஜை என இன்றைய சொல் அது வட சொல்லாகும். பூசை என்பதற்கு பூனை என்ற பொருளில் பரிபாடலில் வருகிறது. எனவே தவ முனிவரின் தவ வலிமையின் போல் முன்பாக தேவர் உலகத்தின் தலைவனாகிய இந்திரன் சாபமிடப்பட்டு பூனையானான் என்பதால் இது ஒரு சான்றாகவும் இருக்கிறது. இங்கே ஐந்தவித்தான் என்றால் தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி உலக நன்மைக்காக தவம் செய்தவன் என்று ஆகிறது. திருவள்ளுவரே இதை இன்னொரு குறளில் மிக எளிமையாக விளக்கி உள்ளதால் நாம் அதையும் பார்ப்போம். குறள் ஆயிரத்தி நூற்றி ஒன்று புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் என்கிறார். எனவே நம் கண், காது, மூக்கு, வாய் மற்றும் தொடு உணர்தல். எனவே இந்த ஐம்புலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அடக்குபவன் ஐந்தவித்தான் என்று இங்கு வருகிறது. இப்பொழுது நாம் கடவுள் வாழ்த்து அதிகாரத்திற்கு செல்வோம். அங்கே பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இது இறைவனை குறிக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரியும். ஆனால் ஐந்தவித்தான் என்று வந்துவிட்டதே என்ற நிலையில் பல்வேறு சமண பௌத்த சார்பாளர்கள் இது புத்தரையோ அல்லது மகாவீரரையோ குறிக்கக்கூடியும் அவர்கள் தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கியவர்கள் என்பதாக இருபதாம் நூற்றாண்டில் பொருள் கொள்ள முயன்றனர். ஆனால் திருவள்ளுவர் அறவாழி அந்தணந்தாள் பணிந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது, அவர்களுடைய திருவடிகளை வணங்காவிட்டால் இந்த உலகின் பிற ஆழியை கடக்க இயலாது என்றும், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நினைந்தார் இறைவனடி சேராதார் என்றும், இறைவன் திருவடியை வணங்கினால் மீண்டும் மீண்டும் பிறக்கும் நிலையிலிருந்து விலகி வீடு பேறு அடையலாம் என்கிறார். இந்த வீடு பேறு அடைய புத்தரின் திருவடிகளையோ அல்லது மகாவீரரின் திருவடியோ அணங்க அடைய வணங்குதலால் பயனுண்டு என்று எந்த ஒரு பௌத்த நெறியும் கூறவில்லை. நீங்கள் நிர்வாண நிலையை அடைந்தால் நீங்களும் இன்னொரு புத்தர் நிலைக்கு அடையலாம் என்பதுதான் பௌத்தம் கூறுகிறது. எனவே இங்கே ஐந்தவித்தான் என்பது முழுமுதற் கடவுள் பரம்பொருள் பிரம்மத்தை குறிப்பது. சரி, அப்பொழுது அவித்தான் என்றால் என்ன? இன்றைக்கு நீங்கள் சென்னையில் இருந்தால் வேர்க்கடலை அடிக்கடி சாப்பிடுவதாக இருந்தால் இரண்டு விதமான கடலைகள் விற்கப்படுகிறது. வறுத்த கடலை, அவித்த கடலை என்பார்கள். வறுத்த கடலை என்றால் வேர்க்கடலையை வறுத்து கொடுப்பது, அவித்த கடலை என்றால் நீரில் வேக வைத்தது. வேக வைத்தல் என்றால் சமைத்தல் அல்லது பக்குவப்படுத்தல். எனவே இறைவன் ஐம்பொறிகளை பக்குவப்படுத்துபவன், அவனுடைய புகழை போற்றி பாடுபவர்கள் பொய்தீர் அந்த வாழ்பவர்கள் நீடு வாழ்வார்கள். இந்த பொய்தீர் ஒழுக்க நெறி என்றால் என்ன? திருவள்ளுவர் மிக தெளிவாக நாம் முன்பே பார்த்தோம். நீத்தார் பெருமையில் அவர் கூறுவது என்னவென்றால் குறள் இருபத்தி ஏழில் வரும், நிறைமொழி மாந்தர் நிலத்து மறைமொழி காட்டிவிடுமே. மறைமொழி என்றால் எழுதாத கற்பு, இது வேதங்கள். அந்த இறைவனின் புகழை குறிக்கும் வேதங்களின் படியாக இறைவனை போற்றி வாழ்ந்தால் நீடு வாழ்வார் என்கிறது. இதையே அந்தணர் நூற்பொன் என வேதங்களையும் அருதொழிலாளர் நூல் என்றும் பார்ப்பான் நோக்கு என்பார். எனவே மறை நூல்கள் வழியாக இறைவனை வணங்குதல் என்பதற்கு இந்த குறள் வந்திருக்கிறது. ஆனால் சமண சார்பு உள்ளவர்கள் சொன்னது சரிபடாது என்பது புரிகிறது. ஆனால் இதற்கு நடுவே இன்னொரு மிகப்பெரிய முயற்சி திரு திமுக ஆட்சி வந்த பிறகாக திருவள்ளுவர் கிறிஸ்துவரா என்ற ஒரு நூலை சாந்தோம் சர்ச் சார்பாக தெய்வநாயகம் என்ற பெயரில் வெளியிடப்பட்டு மேலும் ஐந்து நூல்கள் வெளியிடப்பட்டு தேவநேய பாவாணர் தலைமையில் முரசொலி ஸ்பான்சர் செய்ய ஒரு மூன்று நாள் மாநாடு நடந்தது. அதைத் தொடர்ந்து அது பிஹெச்டியாக திருக்குறள், விவிலியம், சைவ சித்தாந்தம் என்ற ஒப்பாய்வு என்ற நூலும் வந்தது. அந்த நூல்களின் படியாக ஐந்தவித்தான் என்றால் தன்னுடைய ஐம்புலன்களை கொண்டவன் உயிர் விடுதல் என்பதாக ஆகிறது. அதாவது அவர்கள் இயேசுவை காட்டுகிறார். முதலாவதாக இறந்து போதல், ஐந்து புலன்களை கொண்டவன் இறந்து போதல் என்றால் உலகத்தில் இறந்து போகும் ஒவ்வொரு மனிதனும் ஐந்தவித்தான் ஆகிறது. இரண்டாவது, தானாக அவர் உயிர் நீத்தார் என்றால் பைபிள் படியாக அவர் தானாக உயிர் நீக்கவில்லை, அவர் இறந்தது ரோமன் மரண தண்டனையில். எனவே ரோமன் மரண தண்டனையில் இறந்தது பலி ஆகுமா என்றால் திரு பைபிள் படியாக பார்த்தால் பலி என்று சொன்னால் இஸ்ரேலிற்கான தேவனாகிய யாவே அல்லது கர்த்தர், அவர் இருக்கும் ஒரே ஒரு இடம் ஜெருசலேம் ஆலயம் மட்டுமே. அங்கே ஒரு ஆடையோ மாடையோ பலி கொடுத்தால் அந்த உயிரோடு இருக்கும் பொழுதே ரத்தம் வடியும் வழியாக மிகவும் ஹிம்சை தரும் வழியில் கொடூரமான முறையில் கொன்று அந்த ரத்தத்தை எடுத்து அந்த ஜெருசலேம் தெய்வ ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்தில் போய் அந்த இரத்தத்தை தெளித்தால் மட்டுமே அது பலியாகும். இயேசு மரண தண்டனையில் கபாலஸ்தலம் என ஊருக்கு வெளியே உள்ள ஒரு இடத்தில், அதாவது கபாலஸ்தலம் என்றால் அவர் கொலை கொலை தண்டனை கொடுக்கப்பட்டவன் இறந்து அவனுடைய மண்டை ஓடு கீழே விழுந்து புரளும் இடம் என்று அர்த்தம். எனவே அப்படித்தான் இறந்தார் என்கிறது. எனவே பலி ஆகவில்லை. இன்னொன்று, இயேசுவின் மரணத்தினால் இந்த உலகத்தில் மனிதன் இந்த பூமியில் இறப்பதற்கு காரணமாகிய ஆதாமின் ஆதி பாவம் போகிறது என்பதான ஒரு கற்பனை பரப்பப்படுகிறது. இதை இயேசுவே சொன்னதாக இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட யோவான் சுவிசேஷத்தில் வருகிறது. நமது முன்னோர்கள் மன்னா வானத்திலிருந்து வந்த மன்னாவை உண்டார்கள், இந்த பூமியில் இறந்து போனார்கள். பரலோகத்திலிருந்து வந்த மன்னா நானே, என்னை உண்டால் இந்த பூமியில் இறக்க மாட்டார்கள் என்பதாக இயேசு சொன்னதாக ஒரு வசனம் இயேசுவின் வாயில் போடப்பட்டுள்ளது. ஆனால் இயேசுவிடமிருந்து நேரடியாக ஞானஸ்தானம் பெற்ற சீடர்களோ அல்லது சீடர்களிடமிருந்து ஞானஸ்தானம் பெற்றவர்களோ அல்லது சர்ச்சிடமிருந்து பெற்ற யாருமே இறக்காமல் இல்லை. எனவே இந்த க இது இயேசுவின் வாயில் அவர்கள் போட்டாலும் இது உண்மை இல்லை என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் சுவிசேஷ கதைகளை, அந்த புராண கதைகளை எழுதுவதற்கு முன்பாக முதன் முதலில் இயேசுவை தெய்வீகராக்கி அவர் கடிதங்கள் எழுதியவர் பவுல் என்பவர். அவர்கள் உயிரோடு இருந்த இயேசுவை சந்தித்தவர் அல்ல. எனவே அவர் கடிதத்தில் என்ன கூறுகிறார் என்றால், இயேசு ரோமன் மரண தண்டனையில் இறந்தார், அவர் பற்றி நாங்கள் சொன்னால் யூதர்கள் அவர் அதிசயம் எய்தால் செய்திருந்தால் சொல்லுங்கள். கிரேக்கர்கள் அவர்தான் தெய்வீகர் என்பதற்கு ஆதாரபூர்வ சான்றுகள் அறிவுபூர்வமாக கேட்கிறார்கள். எங்களிடம் ஏதும் இல்லை, மரண தண்டனையில் இறந்த இயேசு மட்டுமே என்கிறார். இது மேலும் அதே கடிதத்தில் ஒன் கொரிந்தியரில் உலகம் முடிவும் நாள், கணக்கெடுப்பு நாள் அல்லது நியாய தீர்ப்பு நாள் மிக விரைவில் இருக்கிறது. எனவே திருமணம் ஆனவர்கள் கூட திருமணம் ஆகாதவர்கள் போல தன் மனைவியோடு உடலுறவு வைக்காமல் வாழுங்கள் என்றார். இறந்த மனிதர் இயேசுவை தெய்வீகர் என பவுல் சொன்னதை ஏற்றுக்கொண்ட யாருமே திருமணம் ஆனவர்கள் மனைவியோடு உடலுறவு செய்வதை நிறுத்திவிடுங்கள் என்று சொன்னதை ஏற்கவில்லை. அப்படி ஏற்றிருந்தால் இன்றைக்கு கிறிஸ்தவ மதம் இருந்திருக்காது. எனவே அவர் சொன்ன ஒன்றை ஏற்காதவர்கள் இன்னொன்றை கூறுவதும், அப்படி இயேசுவை ஏற்ற அனைவருமே இறந்து போனார்கள் என்பதும் இந்த நம்பிக்கை அந்த மதத்தின் நம்பிக்கையை தவிர உண்மை இல்லை என்பது அனைவருக்கும் கண்கூடு. ஆனால் சமீபத்தில் நடிகர் ராஜேஷ், அவர் கிறிஸ்தவர் தான், அவர் தற்போது தமிழக அரசின் எம்ஜிஆர் திரைநுட்ப நகரம் என்ன உள்ள எம்ஜிஆர் பிலிம் சிட்டியின் இயக்குநராக மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் பெறுகிறார். அவர் நடித்த படத்தில் ஐந்தவித்தன் என்றால் உயிரை விட்டு பலி கொடுத்தல் என்கிறார். அது பைபிளே ஆதாரம் தரவில்லை. எனவே உலகை படைத்த பரம்பொருளை வணங்குவது வேதத்தின் மூலம் அவரை புகழ்தல் என்ற அர்த்தத்தில் தான் பொறிவாயில் ஐந்தவித்தான் என்று வருகிறது. நன்றி, வணக்கம்.